அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நாளைக்கு வந்து தை கிருத்திகை. இந்த ஒரு நான் உங்களுக்கு இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்க இந்த ஒரு படம் வந்து ஒரு ஒரு தை வெள்ளியில் தான் நான் வந்து இதை வாங்குகிறேன். அந்த கடையில் வந்து அதுக்கப்புறம் இது விற்கவே இல்லை. நான் வாங்கினது போன வருஷத்துக்கும் முந்தின வருஷம். ஆனால் அதுக்கப்புறமாக அந்த கடையில் அந்த இந்த மாதிரி ஒன்று இந்த மாதிரி ஒரு படம் வந்து அப்படி விற்கவே இல்லை. அவங்க நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டங்க அதுங்கெல்லாம் விற்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க விற்கவே இல்லை. அந்த இந்த படம் எனக்கு வந்த அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து நடக்க இருந்திருக்கிறது. அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தேன் நான். அதாவது தைவெள்ளியில் மூன்று பெண்களுக்கு கோயிலில் வந்து மஞ்சள் பேக்கெட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்த வியாழக்கிழமை மூன்று கோயிலில் இருக்கின்ற ஐயர்களுக்கு சந்தனம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது எல்லாமே கனகம்பட்டி ஐயா எனக்கு உணர்த்தினது. அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வந்து அப்போ நான் உங்களுக்கெல்லாம் சொன்னபாடி நான் வந்து அதை செய்ய போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கடையில் மஞ்சள் வாங்க போகிறேன். மஞ்சள் வாங்கி பக்கத்துலேயே இருக்க கோயிலில் வந்து பெண்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறேன். அப்போது இந்த படம் அங்கே வந்து இருக்குது. அந்த படத்தை வந்து நிறைய படங்கள் இருக்குது. ஆனால் இந்த முருகர் படம் தான் எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருக்குது. சரின்னு நான் இதை வாங்கிக்கிறேன். இப்போ என்ன புதுசாக வந்திருக்கா அப்படின்னு நான் கேட்குறேன். ஆமான்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு படங்க முருகருது பெருமாள்து அப்படியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதிகமாக முருகர் படம் இருந்தது. இதை வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து மூன்று பெண்களுக்கு கோயிலில் கொடுக்குறேன். அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்திலிருந்து அநேகமாக அன்னைக்கு ஒரு பெரிய கண்டம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு இருந்திருக்கலாம். ஒரு பெரிய ஆபத்தில் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து காது கேட்காதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் ஒரு ஆபத்தில் மாட்டி அதில் வந்து அவர் எப்படியோ எஸ்கேப் ஆகியிருக்காரு. வண்டி ஒரு பக்கம் இதுவாக விழுந்து இதாகிருக்கு. அப்போ வந்து மறுபடியும் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்து அவரை ரொம்ப வெளியூரில் இருக்கிற ஒருவரை கூட்டிகிட்டு வந்தது வந்து சரவணன்றவர் தான் வந்து அவருக்கு வந்து கார்லாம் அமுச்சு கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது ஒரு விஷயமா, ஏன்னா இது ஒரு தை மாதத்துலேயே நடந்த ஒரு நிகழ்ச்சின்றதுனால நாளைக்கு தை வெள்ளிக்காக சொல்லும்போது இந்த ஒரு அமானுஷ்ய அமானுஷ்யன்ற இல்லாமல் ஒரு சூட்சும ஒரு ஆன்மீக ஒரு சூட்சும விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இது கூட சொல்லிக்கிட்டே வரும்போது தான் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த கடவுள்கள் சக்தி வாய்ந்த விஷயங்கள். நம்ம சொல்கிற ஒரு விஷயம் ஏன் மஞ்சளை கூடுன்றோம், சந்தனம் கூடுன்றோம், ஒரு ஒரு பூஜை முறைகள் சொல்கிறோம், இதை வரைங்கன்றோம், அது எழுதுன்றோம். ஆனால் அது பின்னாடி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அது மாதிரி வந்து எழுதுகிற விஷயங்கள் வந்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் டைப்பில் வரும் உங்களுக்கு. இதில் இந்த வட்டம் போட்டு இதில் எழுதுங்க, அதெல்லாம் வருது. இந்த மாதிரி நம்ம நாலு பேருக்கு கொடுக்குறோம், அது பண்ணுறோன்னும் போது அதுக்கு சம்மந்தமாக ஒரு விஷயம் வந்து நமக்கு முன்கூட்டியே கடவுள் வந்து நம்ம மூளையில் உணர்த்திடுறாரு. இதை பண்ணோம்னா ஒரு ஆபத்து இருக்கக்கூடும், அதில் தப்பிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு அப்படி நடக்குது. இப்போ நான் சொன்னதை நீங்கள் யாராவது அதை வந்து உள்வாங்கி செய்திருக்கிறீங்கன்னாவே உங்களுக்கும் கூட வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் அது நன்மை பயத்திருக்கக்கூடியதாக அது நடந்திருக்கும். அப்போ நீங்கள் பண்ணியிருக்கலாம். நான் சொன்ன அன்றைக்கே நீங்கள் வந்து அது உங்களுக்கு உந்துதல், அந்த வீடியோ பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சிருக்கும். நீங்கள் ஒரு பெரிய விஷயத்து நல்லது நடக்குதோ இல்லை ஒரு ஆபத்துலேருந்து தப்பிச்சுக்கிறதோ அது மாதிரி விஷயத்துக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டு அதை கிளிக் பண்ணி பார்த்து சரி நம்மளும் அது மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து செய்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். அது மாதிரி நாளைக்கு தை கிருத்திகை, அதே மாதிரி நான் எப்பவுமே சொல்ல பாருங்களா, இந்த பெருமாளையும் இந்த முருகரையும் இணைத்து பார்க்குற மாதிரி அது கனகம்பட்டி ஐயா தான் நம்மளுக்கு கொண்டு வந்த விஷயம். சில சமயம் அந்த மாதிரி நாள் வரும், சனிக்கிழமைன்னா நமக்கு பெருமாள் அப்படின்ற மாதிரி, அதில் கிருத்திகை வருதுன்னா முருகர், அந்த மாதிரி வந்து அப்படியும் ஜாயின் ஆகலாம். இல்லை ஒரு ரெண்டு சிலைகள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கலாம். இல்லை இரண்டு பேர்களை உடையவர்கள் நம்ம நம்ம கண் எதிர்க்க வரலாம். ட்ரெயினில் வந்து நம்ம எதிர்க்க ரெண்டு பேர்லேயும் இருக்கிறவங்க உட்காரலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். இப்போ நாளைக்கு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் எப்பவுமே நிவேதனம் மாதிரி பண்ணுறதோ, உங்களால் முடிஞ்சால் உணவு தானமாவோ இல்லை பிஸ்கெட்டோ ப்ரெட்டோ யாருக்கானா வாங்கி ஒருத்தருக்கோ இல்லைன்னா யா யாருக்காவது உங்களுக்கு கொடுங்க. இல்லை உங்களால் அதெல்லாம் முடியாதுன்னா அட்லீஸ்ட் பறவைகளுக்காவது எதனா பிஸ்கெட்டோ ஏதாவது ஒன்று போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நாளைக்கு கிருத்திகைக்கு ஒரு தானம் இருக்கணும் எப்போவுமேன்றது ஒன்று. அப்புறமா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பிரபஞ்சத்தை ஈர்த்து ஒரு வேண்டுதல் நடக்கணும், அதில் முருகரை கனெக்ட் பண்ணணும். இப்போ அதன்படி நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வந்து வேல் மாதிரி ஒன்று போட்டுக்குங்க. இது உங்கள் மைண்டில் வேலுன்னு தான் இருக்கணும். வேல் மாதிரி கொஞ்சம் பர்ஃபெக்டாக போட்டுக்குங்க. இந்த மாதிரி வந்து ஆறு வேல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி பேப்பரில் ஆறு பேப்பர் எடுத்து போட்டுக்கிட்டாலும் சரி, ஏன்னா வேண்டுதல் அப்போ தான் பெருசாக உள்ளக்குள்ளே எழுத முடியுன்றதுக்காக நான் இப்படி பெருசாக போட்டுக்க முடியும். ஒரு பேப்பர்லேயே ஆறு போட்டோம்னா வேண்டுதல் எழுத முடியாது. அதுக்கு தான் இப்போ நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, திருத்தணி முருகா அப்படின்னு நாளைக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னா, விளக்கேற்றிட்டு நீங்கள் ஏதாவது நிவேதனமோ ஏதோ ஒன்று பண்ணி பூஜை பண்ணீங்கன்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணி கூட ஒரு தீபத்தை ஏற்றிட்டு முருகர் படத்துக்கு முன்னாடி வேல்மாறல் சொல்லுங்கள். நீங்கள் போய் நெட்டில் தேடினாலும் வேல்மாறல் வந்துடும். உங்ககிட்டயே வேல்மாறல் புக்கு இருந்தாலும் சரி, அந்த தி வேல்மாறல்ன்றதே வந்து பர்டிகுலராக திருத்தணி முருகருக்காகவே எழுதின விஷயம் அது உங்களுக்கு. அந்த வேல்மாறல் நீங்கள் எங்கே நெட்டில் போய் தேடினாவே அவங்களே வந்து ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பாங்க அதை. ஏன்னா அது முன்னாடி பன்னெண்டு முறை சொல்லணும், பின்னாடி பன்னெண்டு முறை சொல்லணும்னு இருக்கும், இல்லை பின்னாடி இருபத்தோரு முறை சொல்லணும்னு இருக்கும். அது ஆக மொத்தத்தில் அந்த திருத்தணியில் உதித்தருளும்ன்றது மட்டும் உங்களுக்கு வந்து நூற்றி எட்டு முறை வர மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க சில இதில். அந்த நீங்கள் வந்து அதை படித்தா போதும். நீங்கள் அதெல்லாம் செட் பண்ண அதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அது வேணால் அந்த லிங்க்கை நான் தேடி எடுத்துன்னு வந்து இதுக்குள்ளே கொடுக்குறேன். இந்த லிங்க் அதில் போட்டிருப்பேன், இத்தனை முறை இத்தனை முறை இப்படி தான் அந்த மாதிரி தான் படிக்கணுன்ற மாதிரிலாம் அதில் வந்து சில கவுண்டிங் கணக்கெல்லாம் போட்டு கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஜஸ்ட்டு எடுத்து ஏதோ திருத்தணி லிரிக்ஸோ இல்லைனா ஒரு பாடலாவோ எடுத்து நீங்கள் கூட பாடிட்டாலும் பரவாயில்ல, அந்த திருத்தணியில் உதித்தருளும்ன்ற அந்த வேல்மாறல் இது வந்து ஃபுல்லாக நீங்கள் வாயால் நீங்கள் பாடிடுங்க, இல்லைன்னா படிச்சிருங்க. அந்த முருகருக்கு முன்னாடி படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆறு வேல் போட்டுக்குங்க. போட்டுட்டு திருத்தணி முருகா எப்பவுமே நான் என்ன சொல்வேன்னா வேண்டுதல் மாதிரி சொல்வேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ நான் சொல்கிறது வந்து வேண்டுதல் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சுன்னா எப்படி அந்த மாதிரி எழுதணும். திருத்தணி முருகா என் வேண்டுதலை நிறைவேற்றி விடுவீர்கள் பிறகு நான் திருத்தணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லணும், அப்படின்னு எழுதணும். நீங்கள் வேண்டுதலை என்ற இடத்துல வேண்டுதலையே எழுதலாம். பெருசாக போட்டுக்கிட்டிங்கன்னா என் வேண்டுதலை என்ற இடத்துல வேறு எதனா பார்க்கலாம். திருத்தணி முருகா, எனக்கு குழந்தை நல்லபடி பிறந்துவிடும், நான் திருத்தணிக்கு அதற்கு பிறகு நான் என் வாழ்வில் ஒரு நாள் திருத்தணிக்கு வந்துவிடுவேன். பக்கத்துலேயே இருக்கிறவங்க உடனே போயிடலாம், பக்கத்துலேயே இருக்கிறவங்க உடனே போயிடலாம். ஆனால் தூரம் இருக்கிறாங்க, ஃபாரினில் இருக்கிறாங்கன்னா அப்போ கொஞ்சம் கஷ்டம். அப்போ எப்படி வேண்டணும்னா, நான் என் என்னால் எப்படியாவது அந்த திருத்தணிக்கு வருகின்ற வாய்ப்பையை நீங்களே ஏற்படுத்தி கொடுத்து என்னை அழைத்து சென்று விடுவீர்கள் அப்படின்னு சொல்லிடுங்க. ரொம்ப தூரம் இருந்ததானா. இல்லை பக்கத்தில் இருந்ததானா, நான் எனக்கு நல்லபடி குழந்தை பிறந்த பின்னாடி அங்கு குழந்தை நல்லபடி பிறந்து விடும், நீங்கள் அதை நிறைவேற்றி விடுவீர்கள், நான் அதற்கு பின்னால் ஒரு நாள் திருத்தணிக்கு வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஆனால் மைண்டில் என்ன இருக்கணும்னா, நம்ம திருத்தணிக்கு போயிட்டு ஒரு ஆறு ஏழைகளுக்கு அந்த திருத்தணி மலை மேலே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு அன்னதானம் வாங்கியோ இல்லை நம்ம கையால் செஞ்சோ, கிட்ட இருக்கிறவங்க செஞ்சு போயிடலாம், தூரந்து வர்றவங்க அங்கேருந்து சாப்பாடு பொட்டலம் வாங்கி தரணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கணும். எழுத வேண்டாம். ஏன்னா இதில் மெயின் மேட்ரு இதுக்குள்ளே வரணும். சாப்பாடு போகிறது அதெல்லாம் எழுத வேணாம். இது இங்கேயே வந்து ஒரு நீங்கள் இதை பண்ணீங்களன்னா நான் இதை பண்ணுவேன்ற மாதிரி கிடையாது. இது நீங்கள் செய்து விடுவீர்கள், நீங்கள் எனக்கு நான் கேட்ட விஷயத்தை கொடுத்து விடுவீர்கள், அதன் பிறகு எனக்கு அந்த சக்தியை அந்த இடத்திற்கு வருகின்ற அந்த திருத்தணிக்கே வருகின்ற வாய்ப்பையும் நீங்களே தந்து விடுவீர்கள், நான் வந்தும் விடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இதை எழுதிட்டு அந்த மனசுக்குள்ளே ஒரு ஆறு பேருக்கு நம்ம அந்த விஷயத்தை முடிஞ்ச பின்னாடி நம்ம திருத்தணிக்கு போயிட்டு ஒரு ஆறு ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இது ரொம்ப, ஏன்னா வேல்மாறல் கூட கனெக்ட் பண்ணுறீங்க. நம்ம எப்பவுமே வந்து திருச்செந்தூர் முருகர், பழனி முருகர்ன்றது ரொம்ப உங்களுக்கு விஷயம் இருக்குது தவிர, திருத்தணிகைன்றதே வந்து என்னன்னா அந்த மனசு தணிந்து அவருக்கு வந்து அந்த கோபங்கள்லாம் தணிந்து அவர் வந்து ஒரு ஒரு அமைதியான ஒரு விஷயத்துல தான் அந்த திருத்தணி மலை மேலே போயிட்டு இருந்தது. அதனால் ஒரு விஷயம் கிடைக்காம உங்களுக்கு போராட்டத்தில் இருக்குது, உங்கள் மனசு வந்து தணிஞ்சு ஒரு திருப்தி கிடைக்கும்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினால்தான் அது நடக்கும். அவ்வளவு பவர்ஃபுல் அந்த திருத்தணி முருகர். அப்போ அந்த திருத்தணி முருகருக்குரிய அந்த சச்சிதானந்த சுவாமிகள் எழுந்து தான் அகஸ்தியர் என் கூட கனெக்ட் ஆகிட்டே வந்தார். இந்த வேல்மாறல் என்றதை நான் படிக்க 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 தான் அகஸ்தியர் தானாகவே வந்து எனக்கு மற்ற சித்தர்களை போன்ற அந்த கனெக்ஷன் கிடைச்சிது. அது வரைக்கும் பதினெட்டு சித்தர்கள் அவர்கள் முதன்மையாக இருந்து கூட அந்த இது இதாகலை. அதனால் வேண்டி நீங்கள் இந்த மாதிரி வந்து ஆறு வேல்கள் போட்டு இதுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி எழுதி வந்து நீங்கள் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பேப்பரை என்ன பண்ணுறதுலாம் கேட்டுட்ருக்காதீங்க. அந்த பேப்பரை சும்மா கொஞ்ச நாள் பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டு எதனா மரத்தில் கட்டிடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து எரிச்சு கூட எரிச்சிடலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் சொல்கிற விஷயங்களை இன்னொன்று பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படின்னா, நீங்கள் வந்து மூன்றாம் பிறை வருது பார்த்தீங்களா, ஒவ்வொரு இதுலேயும் வந்து அமாவாசை கழித்து மூன்றாம் பிறை வரும்போது அந்த மூன்றாம் பிறை சில சமயம் அந்த ஈவினிங் வேலில் வந்து நாலாவது சதுர்த்தி தொடங்கிடும். அப்போ இல்லை, அந்த மூன்றாம் பிறைக்கு தி திருதியைன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த திருதியை கா சாயந்தரம் ஒரு ஏழரை மணிக்கு வாக்கில் தான் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வேண்டுதல் பேப்பருங்களை என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ அந்த அந்த சந்திரன் கிட்ட நிலாவை பார்த்து உங்களுக்கு வேண்டியது நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த சந்திர தரிசனமும் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி வேண்டுதல்கள் இந்த மாதிரி மெத்தட்லாம் லா ஆஃப் அட்ராக்ஷன் விஷயம்லாம் எழுத சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் வந்து எரிக்கிறதுக்கு ஒரு குண்டான் ஒரு மண் சட்டி மாதிரி ஒன்று வாங்கி வச்சுங்க. மண் சட்டி மாதிரி எப்போ வாங்கினாலுமே அது கூட இன்னொன்று ஏதாவது மண்ணாலான அந்த சட்டி போன்ற வடிவில் சின்னதாகவோ பெருசாகவோ ஒன்று வாங்கணும். ஒன்றா வாங்கக்கூடாது எப்பவுமே. அந்த மாதிரி ஒரு சட்டி போன்று ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா அதில் அகஸ்தியரும் கொண்டு வந்துடுறோம் நம்ம. அதனால் வேண்டி அந்த ச ஏன்னா வேணும்னா அதை நம்ம தண்ணி ஊற்றி அகஸ்தியர் நினச்சும் கும்பிட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி பேப்பர்ஸை என்ன பண்ணுறதுன்றதுனால இது கூட சேர்த்து சொல்கிறேன் நான், தனி வீடியோவாக அதை போடாமல். அந்த ஒரு குடுவை மாதிரி வாங்கி அந்த குடுவையில் அந்த இதை பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வேண்டிட்டு சும்மா கொஞ்ச நாள் ஒரு பதினெட்டு நாளோ ஒரு நாற்பத்தொரு நாளோ இந்த பேப்பர் அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு மூன்றாம் பிறை வ வரும்போது அந்த கரெக்டாக அந்த ச இந்த சந்திர தரிசனை பா பார்த்து கொண்டே அதை கண்களில் பார்த்து கொண்டு அந்த சந்திரன்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பேப்பர்ஸை அந்த குண்டான் குடுவைக்குள்ளே அந்த ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு உள்ளே எரிச்சிடலாம். கற்பூரத்தை போட்டு எரிச்சிட்டா பஞ்சபூத சக்தியில் நெருப்பு ஒன்று இல்லைங்களா, அது பிரபஞ்சத்தில் கலந்துரும். அது சாம்பல் ஆகிட்டு பின்னாடி கூட அது நாலா பக்கமும் நீங்கள் அதை அந்த இரவு நேரத்துலேயே அந்த சந்திரனுக்கு எதிரிலேயே வந்து அதை நாலா பக்கமும் அதை தூவி விட்டுட்டா செம்மையாக வந்து இந்த விஷயம் பிரபஞ்சத்தோடு கலந்து நடந்துரும். நீங்கள் தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு திரு இந்த மாதிரி வந்து அமாவாசை அமாவாசைக்கு கழித்து வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பிரபஞ்ச விஷயங்கள் நம்ம சொல்கிறதெல்லாம் நிறைய அடிக்கடி நடுவில் வேங்கட சுபானந்த சுவாமி பூரட்டாதி வர அன்றைக்கி முந்நூற்றறுபத்தொம்போது எழுத சொல்வேன். இப்போ அந்த மாதிரி சமயத்துலலாம் இதெல்லாம் எழுதி எழுதி அந்த பேப்பர்ஸை அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா இன்னும் பயங்கர எஃபெக்டிவாக அது நெருப்போடு கலக்குது. நெருப்போடு கலந்து அது வந்து உங்களுக்கு வந்து ப நீர் நெருப்புனா இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து போய் பேப்பருங்களை நாட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் எடுத்து போய் கடலில் போட்டோம்னா கடலே ஸ்பாயில் ஆகும் உங்களுக்கு. அதனால் இது வந்து நெருப்போடு கலக்குது. அது மூன்றாம் பிறை சமயத்தில் அது பண்ணும்போது உங்களுடைய எண்ணம் இன்னும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக, சந்தோஷத்தை தரக்கூடியதாக, சீக்கிரமாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடியதாக ஒரு அற்புத சக்தியாக அது மாறிவிடும் அப்படின்றதும் தெரியும். யாராவது செஞ்சு பார்த்து நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு பாசிட்டிவாக வரும்போது மட்டும் எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.